உங்களுக்கு நான் என்ற குறை வச்சேன் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்குறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தேனா ஏ இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்லை மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூல வீட்டுக்காரர் கொண்டாடி சேலை தின்னு இருக்கீங்க சரி அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடி போய் தின்னு உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க பாரு இங்க ஒரு கழுத்தை குத்த வச்சு உட்காந்துட்டு வாயக்கின்றது

நஞ்சப்பள்ளியம்பட்டி காலிங்கராய் கவுண்டர் பேசி சமைஞ்சு சம்பந்தத்து காத்துக்கிட்டு இருக்குதாம உறவு முறை இல்லை கூட சொன்னேன் நடக்கும்போது நல்லபடியா நடக்கும் இப்போ உனக்கு என்ன குறை வச்சுட்டேன் எனக்கு எந்த இல்ல ராசா உனக்குன்னு இடத்துல ஒரு பொண்ணை பிடிச்சி கட்டி வச்சு பாத்து போடணும் எவன்டா இவன் பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்றமும் கேட்கற கேள்வியா இது இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன மனம் போறானோ யாருக்குள்ள அது மருத்துவ மேல என்ன தைரியம் தான் என்னையாத்தானியும் வச்சுட்டு புளிய மடம் திருடுவேன் இறங்க பிள்ள ஆடு மேக்கிற கடத ஆணம் புடிச்ச திருக்கி திருட்டு வராமட என்டா பாத்துக்கிட்டு நிக்குறேன் புட்றாமல புடி புடி நில்லு ஏண்டி கண்ட தோட்டத்தை களவான களவான திருக்கிக்கலாம் என்னோட பையன் பஞ்சாயத்துல என்ன தண்டனேன்னு தெரியுமானு உனக்கு இன்னொரு சொன்னா எனக்கு கோபம் வந்துடாமாம் கவுண்டர் தோட்டத்துக்கு புளிய கொள்ள சந்தைச்சா வரப்பா சொல்லுவாங்க அதுக்குத்தான் இது பாரு நாலு அதானே நில்லு

காக்கா வேண்டாம் காக்கா எங்க ஒரே பம்பர் தான் அந்த தெய்வம் எங்களை எல்லாம் ஏமாத்தி பம்பரத்தை உடைக்க பாக்குறியா நீங்க தான் எப்படியாவது எங்க பம்பரத்தை காப்பாத்துறியா ஐயா ஐயா நீங்க ஐயா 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 திருடி ஐயா ஐயா காப்பாத்துங்க காப்பாத்துங்க ஐயா

வேகத்துல எத்தனை புள்ளி இருக்குதுங்க எங்க பாத்தேன் அஞ்சு புள்ளி கொக்கம் மக்கா அஞ்சு புள்ளி இருக்குதா இருக்கட்ட சேலை கார அஞ்சு சேலை கூட அம்முன்னுக்கு அப்புறம் கூட வே ரெண்டு சேலை சேர்த்து குடு அடுத்து என்ன திருத்துன்னு பாக்குறேன் இவங்க மாமா சின்ன உண்டு இந்த வட்டாரத்துக்கே பெரிய புள்ளி அதனால சொன்ன ஐயோ அல்லயா ஐயோ என் கூட வரும்போது நல்லா தடம் வந்த எனக்கு கை வரல கால் வரல எல்லாத்துலயும் புள்ளி புள்ளியாக்குனேன் அந்த புள்ளிக்கு சேலை கிடைக்கும் இந்த புள்ளிக்கு தொழுநாய் ஆஸ்பத்திரியில இடம் கிடைக்குதான்னு பாருங்க போச்சு ஆஹ் ஏய் வடிவு என்னடி பண்ணிட்டு இருக்கேன்

அழு கெடுத்தமா துவைச்சது போ அத விட்டுட்டு மத்த விஷயத்துல தலையிட்டதேட்டி நாலு சரட்டு ரெண்டு தவசி துண்டு ரெண்டு அண்டடாயிருங்க ஒண்ணுதான் கேட்டா தவசி கணக்கெல்லாம் சரி பாரு கணக்கு ஒண்ணு தப்பி போய் தனியா புலம்பிட்டு இருக்கு

கும்புறம் பெரிய கவுண்டி பொண்ணுக்கு போட எடுத்துருக்காங்க

நீ மட்டும்ரியாத <cundre? cundre> <cundre> பூராத்தனை அவக்கருத்துக்கலியும் மனமலன் படந்தனியும் அவன் கையில் குடதுப் போகிறா.